Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸை நல்லா வாய்க்கு ருசியாக இதான ஒரு போண்டா சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூப்பரான அந்த போண்டா செய்யறதுக்காக நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட்டு என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அளவுக்கு நான் கடலை பருப்பு எடுத்திருக்கேங்க. இதில் பாதி கப் அளவுக்கு நான் உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன், பாதி கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட பட்டாணி பருப்பு இருந்ததுன்னா அதையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் சேர்த்துட்டு ஒரு 1.5 மணி நேரம் நல்லா வந்து ஊற போட்டு வச்சிருக்கேங்க. பாருங்க, இது போல ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்போ தண்ணி எல்லாம் முழுமையாக வடிகட்டிட்டு நான் இன்னைக்கு மிக்சி ஜாரில் போட்டு தான் நான் செய்ய போறேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம ஃபர்ஸ்ட் கொர கொரப்பா அரைச்சிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு நான் காமிக்கிறேன். பாருங்க, அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்ப இது ஒரு மிக்சி பவுல்ல வந்து சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பருப்போட இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். எதுக்காக சேர்க்கிறோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு மேல கிறிஸ்பியாவும் உள்ள சாஃப்டாவும் இருக்கும். உள்ள சாஃப்டா வர்றதுக்காக தான் நம்ம உளுந்த சேர்த்து அரைச்சிருக்கோங்க. இப்ப இந்த போண்டாக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்க குறைவான அளவு கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நம்மளா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்றதுனால நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்ப காரத்துக்காக பச்சை மிளகாய் 4-5 பச்சை மிளகாய் எடுத்து இருக்கேன். இப்ப ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியிலையும் ஒரு கொத்து அளவுக்கு நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு 20 பல் பூண்டு வந்து நான் நசுக்கி வச்சிருக்கேங்க, அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த போண்டா என்னன்ட்டு பாத்தீங்களான்னா, நம்ம வெள்ளை பூண்டுல செய்யக்கூடிய வெள்ளை பூண்டு போண்டா தாங்க. இப்ப இது எல்லாம் சேர்த்து பூண்டோட ஃபிளேவர் வந்து இன்னுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைச்சீங்களான்னா இன்னும் வந்து ஒரு 4-5 பூண்டு சேர்த்து கூட நீங்க நசுக்கி எடுத்துக்குங்க. பூண்டு போண்டா ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். இப்போ ஒரு முறை நல்லா நம்ம சேர்த்திருக்க பொருள் எல்லாமே இந்த பருப்போட கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு இப்ப தண்ணியில நனைச்சு நனைச்சு நம்ம போண்டாவா செய்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. கையில வந்து தண்ணியை நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கிட்டோம். இப்ப கொஞ்சமா வந்து மாவு எடுத்து லைட்டா இது போல நீங்க உருண்டைகளா செய்து போட்டுக்கலாம். பாருங்க, இது போல மாவு எடுத்துக்குங்க. லைட்டா இது போல உருண்டைகளா செய்துட்டு அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. நம்ம பூண்டோட ஃபிளேவர் வந்து அதிகமா பிடிக்கிறவங்களுக்கு இது போல நீங்க செய்து கொடுத்தீங்களா இன்னுமே வேணும்னு கேட்பாங்களா, அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம பிறகு வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். ஹை ஃப்ளேம்ல இருந்ததுன்னா மேல் மாவு கருகிட்டு உள்ள வெந்து வராம இருக்கும். பாருங்க, இது போல திருப்பி விட்டு அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கின பிறகு நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்ம போண்டா ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. பாருங்க, இப்ப நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெயும் குடிக்காதுங்க, அவ்வளோ ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸா நீங்க பசங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, இதே போல எல்லா போண்டாவும் நம்ம செய்து முடிச்சிட்டு பார்க்கலாம்.
ரொம்பவே டேஸ்டியான பூண்டு போண்டா நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.